இங்கே ஈரோட்டிலிருந்து துவங்குவதற்கான காரணத்தை ஏற்கனவே சொன்னாலும் ஒவ்வொருவரும் உரை சொல்லும் பொழுதும் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இங்கிருந்து துவங்குவதற்கான ஒரு முக்கிய காரணம் என் ஆசான் பெரியார். இன்னன்று இதே முச்சந்தியில் நின்று நான் பேசிய போது நீங்கள் எனக்கு இதேபோல் காட்டிய அன்பும், அத்தோடு நிற்காமல் நான் கைகாட்டிய அந்த வேட்பாளரை வெற்றியாளராக மாற்றிய உங்களுக்கும் நன்றி சொல்ல வந்திருக்கிறேன். அது இரண்டாவது காரணம். மறுபடியும் வர வேண்டி இருக்கும். உங்கள் முகங்களை பார்க்கும் போது அந்த நம்பிக்கை எனக்கு வந்திருக்கிறது. அப்பொழுது இவருடன் வருகிறேன். அப்பொழுது உங்கள் குரல் பாராளுமன்றத்தில் கேட்கும். அது கேட்க வேண்டிய குரல். ஏன் சொல்றேங்கிறத சொல்லுங்க. இப்ப நீங்க விமர்சனங்கள்லாம் பண்ணிருக்கீங்களே, அது பண்ணுவோம். ஆயிரம் உண்டுங்கள் சாதி, அதில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி. அதே குணாதிசயத்தோட தான் நான் செய்கிறேன். அதான் என்ன கேட்டாங்க பத்திரிகையாளர்கள், நீங்க விமர்சனம் எல்லாம் பண்ணிட்டு இப்ப திடீர்னு இவங்களுக்காக ஓட்டு வாங்க வர்றீங்களே அப்படின்னா, நாடு காப்பதற்காக நல்லது செய்யலாம். திரு ராஜாஜி அவர்களை பார்த்து கேட்காத கேள்வியை என்னை பார்த்து கேட்காதீர்கள். அறுபத்தி ஏழு எலெக்ஷன்ல இவங்க ஜெயிக்கிறதுக்கு உறுதுணையா இருந்தவர்களில் ஒரு பெருந்தலைவர் அவரும் தான். அந்த வழிதான் இது. நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னா இது கபடி மாதிரி கோடு போட்டுக்கிட்டு இந்த இது அந்த பக்கம் எதிர்கட்சி, இந்த பக்கம் இந்த கட்சி. இப்ப இங்க பறக்கும் எல்லா கொடிகளும் ஒரு கொடியை காப்பாற்றுவதற்காக பறந்து கொண்டிருக்கின்றன. Makkalneedhimaiam கொடி பறக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் கொடி பறக்கிறது. உயர்த்துங்கள். அத்தனை கொடியும் அத்தனை கொடியும் தேசத்தின் பன்முகத்தன்மையை காட்டுவதற்காக பறக்கிறது. யோசிச்சு பாருங்க ஐயா, நான் உங்களுக்கு இந்நேரம் உங்களுக்கே தோணி இருக்கும். ஆனா ஒரு ரெண்டு கட்டாம் நிலைமையில் எது சரி எது தவறு என்று தெரியாமல் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு பாருங்க, வடநாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த நிலைமை இங்க வரணுமான்னு யோசிங்க. என்ன அந்த நிலைமை பிரமாதமா இருக்கு, நாடே போற்றுது, வெளிநாடுகள்லாம் போற்றுறாங்க, அதெல்லாம் செய்தி. நடப்பது என்ன என்பதை பாருங்கள். இங்கே மதிய உணவு திட்டமாக மட்டுமே இருந்தது, இன்று காலை உணவு திட்டமாக மாறி இருக்கிறது. நன்றி மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு. தனது முன்னோர்கள் எடுத்த அந்த நல் முடிவை தொடர்ச்சியாக தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற கட்சி வரையற வரையறையற்ற ஒரு நல்லெண்ணம், அதற்கு நான் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறேன். முதல்ல மதிய உணவு திட்டம் காமராஜர் அவர்கள் அமல்படுத்தினார், சக்சஸ்ஃபுல்லா நடந்துகிட்டு இருந்தது. அதற்கு பிறகு அதை எம்ஜிஆர் இன்னும் வலுப்படுத்தினார். அதற்கு பிறகு திரு mk stalin அவர்கள் காலை உணவு திட்டமாக அதை மாற்றி இருக்கிறார். நாங்கள் எங்கள் மேனிபெஸ்டோவில் Makkalneedhimaiam அறிக்கை ஒன்றில் வெளியிட்டதை வேறு கட்சியிலிருந்து வருகிறது என்று யோசிக்காமல் இல்லத்தரசியர்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்ற திட்டத்தை நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அதில் எதிரில் நின்று பேசிக் கொண்டிருந்தோம். அதை காதில் வாங்கி செயல்படுத்தி இருக்கிறார். அவருக்கு உங்களுக்கு ஆபத்து காலத்தில் உதவுவதற்கு என்ன தேவையோ அதை செய்ய வேண்டியது நம் அனைவரின் கடமை. இப்ப நான் நாற்காலி தேடி அலையல, அது நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், போன மேடையில சொல்லிட்டு இருந்தேன். அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு வருஷமா எனக்கு நாற்காலி கொடுத்து உக்காத்தி வச்சிருக்கீங்க உங்க இதயத்தில். எனக்கு அசதியா இருந்தாதான் அந்த இடத்துல உட்காருவேன், மற்றபடி இந்த மாதிரி நின்னுகிட்டே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம். அதுதான் மக்கள் தொண்டனுக்கான அடையாளம். இன்னொன்று ஒன்று, பாராளுமன்றத்தில் நம் குரல் ஒலிக்க வேண்டும் என்பதற்கான காரணங்கள் பல உண்டு. நம்ம உழைத்து ரத்தம் சிந்தி உழைத்து வரி கட்டி ஒரு ரூபா கொடுத்தோம்னா இருபத்தி ஒன்பது பைசா தான் இங்க திரும்பி வருது. என்ன ஆபத்து, வெள்ளம், பூகம்பம், எது சுனாமி, எது சொன்னாலும் கம்மியா தான் வரும். ஆனால் பீகார் போன்ற மாநிலங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தா ஏழு ரூபா கிடைக்கும், இன்னொரு மாநிலத்துக்கு ரெண்டு ரூபா தொண்ணூத்தி ஏழு பைசா கிடைக்கும். ஆனால் வரி கட்டும் மாநிலங்கள்னு பார்த்தா மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு, இப்படி இருக்கோம். நம்ம ரெண்டாவது முக்கியமான வரி செலுத்தும் மாநிலம். இதை பத்தி ஏன் வரி செலுத்துறதை பத்தி இப்ப பேசுறீங்கன்னா, நான் தொடர்ந்து வரி செலுத்திக்கிட்டே இருக்கேன்.
அதற்கு காரணம் அது தேசிய கடமையாக நான் நினைக்கிறேன். இல்லைங்க, கட்டபொம்மன் கேட்டாரு, எதற்கு திரை எதற்கு கிறிஸ்டின்? அது வெள்ளைக்காரன்ட்ட கேட்டது. இது என்னுடைய ஆட்சி நடக்குதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், அதனால நான் வரி கட்டிட்டு இருக்கேன். ஆனா அந்த வரி பணம் எங்க போகுது? நீங்க எல்லாம் சில பேர் வருத்தப்படுறீங்க. வடநாட்டிலிருந்து எல்லா தொழிலும் செய்வதற்கு இங்கே ஆட்கள் வந்தேறி கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய என்று பதறுகிறீர்கள். ஒன்று யோசித்து பாருங்கள், அவ்வளவு தூரம் ஏன் இங்கே வந்து கூலி வேலை பார்க்கணும்? அங்க வேலை கிடையாது. ரெண்டு லட்சம் வேலை கொடுக்கிறேன்னு சொன்னார் இல்லையா ஒன்றிய தலைவர். அவரை ஒன்றிய தலைவர்னா கோபம் வந்துடும். அது என்ன பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் மாதிரி இருக்கு, அது சரியா இல்லைங்க. அதுதான் சரி, நான் சொல்றேன், சரியா வரி கட்டுற ஆளு சொல்றேன், இப்படித்தான் நடக்கணும். மத்தியில் கூட்டாட்சி, இங்கே சுயாட்சி. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன், ஒரு தலைமுறைக்கு தெரியாது அண்ணா சொன்னது இது. இன்று சொல்லுகிறேன், அது வரணும்னா இந்த பக்கம் தான் ஓட்டு போட்டாகணும். நீங்க அங்க போய் விரயம் பண்ணாதீங்க. இங்க வரும்போது கேட்டது, ஆகாயத்தாமரம் மலர்ந்தா நதி தான் கெட்டு போவாங்க, இது மலர்ந்ததுன்னா நாடே கெட்டு போகும். நாங்க அதான் நான் தமாஷா வந்து பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், தாமரை மலர்ந்தே தீரும்னு. ஏங்க என் பேரும் அதாங்க, கமல்னா அதாங்க அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நாங்க மலர்ந்துருவோம், மலர்ந்தாச்சு. நாலு அஞ்சு வயசுல இருந்து மலர்ந்துகிட்டே இருக்கேன் நான். அதுக்கு காரணம் இந்த மக்கள் தான் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நாற்காலி பிடிக்கிறதையே நாடு பிடிப்பதையே வேலையாக வைத்துக் கொண்டு அப்படியே எதிர்கட்சி ஜெயிச்சிட்டாலும் குதிரை வியாபாரம் பேசியாவது அந்த அரசை கலைப்பது என்று கொள்கை உடையவர்கள். எது வீரம்னு நீங்க சொல்லுங்க. நாடு காப்பது வீரமா, நாடு பிடிப்பது வீரமா? இங்கே குழுமி இருக்கும் நீங்கள் நாடு காக்கும் வீரர்கள், அதை மறந்துடாதீங்க. நான் சொன்னேனே முதல்ல, இந்த உயர்ந்திருக்கும் அத்தனை கொடிகளும் ஒரு கொடிக்காக உயர்கிறது, அது நம்முடைய தேசிய கொடி. எந்த கட்சி கொடிக்காகவும் உயரல. எதிர்த்து கேள்வி கேட்க ஆளே இல்லைன்னா எப்படியாப்பட்ட நல்லவனும் கெட்டு போயிருவான். நல்லவனுக்கே இந்த கதின்னா இவர்களின் கதி என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க.
பரிவட்டம் கட்டினால்தான் தேர் இழுப்பேன் என்று சொல்லும் ஆள் நான் அல்ல. இந்த தேர் நகர்ந்தாக வேண்டும், அதை நான் தான் இழுத்தாகணும். எந்த கோடியில் நின்று கயிறு கடத்தா போதும் பிடிச்சுக்கிட்டு இழுத்தாகணும். இதற்கு முன்பு மேற்கிலிருந்து வந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு ஒருத்தன் வந்தான், வெள்ளைக்காரன் வந்து இங்க இருக்கிறதெல்லாம் சுரண்டிட்டு கொண்டு போயிட்டான், தன் ஊருக்கு கொண்டு போயிட்டான். அவர் இல்லைங்க, ரயில்வே ஸ்டேஷன் கட்டினாங்க கட்டினாங்க சரி, ஆனா அதை அவன் பிரயாணம் பண்றதுக்காக கட்டினான். அவனுடைய சரக்கு இங்கிருந்து அந்த மூலைக்கு போகணுங்கிறதுக்காக கட்டின ரயில்வே தான் அது. இன்னும் சொல்ல போனா நாடை இந்தியா என்பதை ஒன்றாக தைத்ததே அவனுடைய வர்த்தக ஆசைதான். அந்த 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 கிழக்கிந்திய கம்பெனியை விரட்ட விரட்ட விரட்டி விரட்டி துரத்தி ஒரே ஒரு கட்டையை வச்சுட்டு விரட்டினாரு காந்தின்னு ஒரு கிழவனாரு. கூட நின்றோம் அன்றும். என்ன எதிர்வாதம் பேசினாலும் அம்பேத்கரும் கூட நின்னாரு, போஸ் அவர்களும் கூட நின்னாரு, எல்லாரும் கூட நின்னாங்க. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நாடுன்னு வரும்போது ஒன்னா நின்னாங்க. அதே போலத்தான் நாங்கள் இங்கே ஒன்றாக நிற்கிறோம், நாம் ஒன்றாக நிற்கிறோம். அந்த கிழக்கிந்தியா கம்பெனிய அடிச்சு விரட்டணுமா? ஆனா இப்ப மேற்கிந்திய கம்பெனி அழிச்சாட்டியங்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது என்னங்க மேற்கிந்தியா கம்பெனினா, இந்தியாவின் மேற்கு பகுதி அது, காந்தியார் பிறந்த ஊரு தான் அது. அப்படி ஒரு நல்லவரும் இருக்காரு, இப்படியாப்பட்டவரும் இருக்காரு. நாடு அப்படிப்பட்டது, பன்முகம் கொண்டது. அதுல நல்ல முகத்தை தேர்ந்தெடுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். பன்முகம் இருக்கிறது, இப்படி ஒரு முகம் இருக்கிறது, அப்படி ஒரு முகம் இருக்கிறது. எந்த முகம் வேண்டும் என்பதை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு கேள்வி கேட்கிறேன், எந்த பக்கம் கேட்டா நல்லா இருக்கும்? இல்லத்தரசிகள் அதிகமா இருக்கிற பக்கம் திரும்பி கேட்கிறேன். சிலிண்டர் விலை எவ்வளவுங்க? என்ன சொன்னாங்க? பேங்க்ல பணம் போட்டா சிலிண்டர் எல்லாம் சொன்னாங்கல்ல, பேங்க்ல பணம் வந்துருச்சா? நான் இந்த மாதிரி உறுதிமொழி எல்லாம் கொடுக்க கூடாது, வராது, அதுதான் உண்மை. நான் உறுதிமொழி இல்லை, இது உண்மை. அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்க. இன்னும் பிரமாதம், சிலிண்டரே வரல. இப்ப உங்க வீட்டிலெல்லாம் பற்றி எரிவது கேஸ் அடுப்பல்ல, அடி வயிறு.
இப்படி இல்லாத கேஸில் இல்லாத வடை சுட்டவர்கள் தான் இவர்கள், பாஜக அவர்கள். கருப்பு பணம் ஒழிப்பேன், ஜிஎஸ்டி கொண்டு வந்து சிறு குறு வியாபாரிகள் வயிற்றுல ஈரத்துணியை கட்ட வச்சது. பெட்ரோல் விலை உலகெல்லாம் தாழ்ந்திருந்த போது இந்தியாவில் லாபத்திற்கு விற்றார்கள் இந்த வியாபாரிகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்லாம் சொல்றீங்கல்ல, நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு நாட்கள் கழித்துத்தான் நீங்க போட போற ஓட்டு ரிசல்ட்டே வரும். அறுக்க மாட்டான் அவன் எடுப்புல ஐம்பத்தி ரெண்டு அருவாள் எல்லாருக்கும் தெரியும். ஐம்பத்தி ரெண்டு அருவாளும் வேணும், ஆனா அறுக்கவே மாட்டார். ஆனா அப்பப்ப தமிழ் மீது காதல் வரும். அது எப்படி இங்க வரும்போது எங்க அவ்வளவு இதுவா இருந்தா ஆட்சி மொழிகளில் ஒன்றாக தமிழை ஆக்குங்கள். சிங்கப்பூர்ல இருக்க நீங்க நான் ஹிந்தியில லெட்டர் போடுறேன் அப்படின்னாங்க. இனிமே அதற்கு பதில் லெட்டர் இங்க இருந்து தமிழகத்திலிருந்து போவது தமிழில் இருக்க வேண்டும். ஐயோ எங்களுக்கு புரியாத அப்படின்னா கூகுள்ல பார்த்து தெரிஞ்சுக்குங்க, கூகுள் டிரான்ஸ்லேட்டர் இருக்கு. அப்படித்தானே நம் சுயமரியாதையை காப்பாற்ற வேண்டும். நீங்க தமிழர்கள், தமிழ், சாரி தமிழர்னு நான் தமிழ்ல சொல்லிட்டேன், தமிழ் எனக்கு பிடிக்குங்கிறாரு. அந்த தமிழர்களில் ஒரு பகுதி தானே இலங்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க. உங்க சிஏஏ மசோதாவில் ஏன் எங்கள் இலங்கை தமிழர்களுக்கு இடமில்லை? இது ஒருதலை பட்சமான மசோதா. இந்த மாதிரி பல மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டும். ஒரே நாடு, ஒரே சப்பாத்தி, ஒரே ஜிப்பா, எல்லாரும் அதையே போட்டுக்கிட்டு இருக்கணும். நடக்காதுங்க. நீங்க எங்களை தனியா விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, இதுதான் தேசிய தேசிய கீதம்னு பெங்காலி மொழியில கொடுத்தாலும் சந்தோஷமா பாடுவோம். பாஷை தெரியாது எங்களுக்கு, ஆனால் நாடு ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற உண்மை தெரியும். அப்படிப்பட்ட எங்களுக்கு மொழியை திணிக்காதீர்கள். நான் ஏற்கனவே சொன்னதுதான். பிள்ளையா இருந்தா கூட ஒரு அளவு தான் ஊட்டி விட முடியும், திணிச்சா துப்பிடும், அப்புறம் முகத்துல பட்டா கேட்காதீங்க. அரசியலில் மதம் கலந்த நாடு உருப்பிட்டதாக சரித்திரமே கிடையாது. அது தனியா இருக்கணும், இது தனியா இருக்கணும். ஐரோப்பாவிலிருந்து உலகமே பாடம் படித்தது இரண்டாவது உலக போரின் வழியாக. ஏன் முதல் இரண்டு போர்களின் வழியாக என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்ப நமது பண்பாட்டை காக்கும் பெருந்தடுப்புச் சுவர் தமிழ்நாடு.
அதன் கொத்தள காவலர்கள் நீங்கள். இதை நீங்கள் காத்தாக வேண்டும். அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டு வந்திருக்கேன், அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி வந்திருக்கேன். இப்ப இவருக்குன்னு சொல்றதற்கான காரணம் அந்த கொடி தான். நம்ம ஜனகணமன பாடினா அப்படி நிமிர்ந்து நிற்கிறோமே, அந்த நிமிர்ந்து நிற்கும் அந்த உணர்ச்சி பூர்வமான ஒரு நிலை இருக்கிறதே, அந்த நிலையில் தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இதை எங்க கட்சிக்காரங்களுக்கு புரிய வைக்க எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. நீங்க நாம இல்லைங்களா அப்படின்னு கவலையா கேட்டவங்க இருப்பாங்கல்ல, இதுதான் ஐயா நாம். நாம் என்பது தனியாக நெஞ்ச தொட்டு சொன்னா நடக்காது, நாம் என்று இப்படி காட்டினாதான் நடக்கும். இப்ப கேட்கிறேன், தெளிவா கேட்கிறேன், உங்க மனச நீங்க அதே கேள்விகளை கேளுங்கள். உங்களுக்கு எந்த அரசு வேண்டும்? மாணவர்களுக்கு உணவு கொடுத்து பள்ளிக்கு வரவழைக்கும் அரசா, அல்லது குமட்டும் அளவுக்கு நீட் தேர்வை திணிக்கும் அந்த அரசா? பெண்களுக்கு உரிமை தரும் அரசா? பெண்களின் காவலை பற்றி பாதுகாப்பை பற்றி கவலையே படாத அரசா? பேர் உதாரணம் மணிப்பூர். அதுக்கு முன்னாடி போகணும்னா பில்கிஸ் பானு அவர்கள், அவங்கள கற்பழித்து குற்றத்தை ஒப்புக்கொண்டவர்கள் தேவைக்கு என்ன தேவையோ என்ன விதிக்கப்பட்டதோ அதை விட கம்மியான நேரத்தில் வெளியே வருகிறார்கள். வெளியே வர்றவங்களுக்கு இந்த கட்சிக்காரங்க போய் மாலை போடுறாங்க, மாலை போட்டு மிட்டாய் கொடுக்கறாங்க. அப்ப என் தங்கச்சிக்கு அது என்னாச்சு? இங்க இருக்கிறவங்களுக்கு அவங்க எல்லாம் தங்கச்சியா தோணலையா? இப்ப நான் இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பெண்கள் பாதுகாப்பா நிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு ஒரு குரல் ஒலிச்சது. அதுதான் நம் குரல். அவர் பேர் என்ன அதெல்லாம் தேவையில்லை நமக்கு. நம்முடைய Makkalneedhimaiam கூட்டத்தில் பெண்கள் குழந்தையோட தைரியமா வரலாங்கிறது இருந்தது. அதை அவங்க கூட்டத்துல சொல்ல முடியுமா? நம்ம கூட்டம் முடிந்ததும் நம் கட்சிக்காரர்கள் குப்பை பொறுக்குவார்கள், அதுல அவமானமே கிடையாது. இப்பவும் அந்த குப்பையெல்லாம் பொறுக்கி போட்டுறதுக்கு தான் வந்திருக்கேன் நான். உங்களுக்கு தொழிலை ஊக்கப்படுத்தும் அரசு வேணுமா? ஜிஎஸ்டி போட்டு சிறு குறு தொழிலாளிகளை வயிற்றில் அடிக்கும் அரசு வேண்டுமா? அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகராக்கும் அரசு வேண்டுமா? அது இந்திய ஜனாதிபதியே ஆனாலும் அங்கு அர்ச்சனை நடக்கும்போது வெளியே நில்லுன்னு சொல்ற அரசு வேணுமா? யோசிச்சு பாருங்க.
ஏழைகளுக்கான அரசு வேணுமா? பணக்காரங்க கொஞ்சம் மிதமான பணக்கார கூட்டத்திற்கு ஜால்ரா அடிக்கும் அரசு வேணுமா? முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணதுக்கு அப்புறம் உங்க ஒத்த விரல் அசைவில் இந்திய சரித்திரம் மாற்ற முடியும், சரித்திரத்தை மாற்ற முடியும். அப்படி மாத்துறதுக்கான ஆரம்பம் இங்கே பிரகாஷ் அவர்கள் இருக்கிறார்கள். இவரின் குரல் பார்லிமெண்டில் ஒலிக்க வேண்டும். கவர்னரை அனுப்பி ஆட்சியில் கை வைக்கிறார்கள். இந்தியை திணித்து மொழி மீது கை வைக்கிறார்கள். இந்த இருபத்தி ஒன்பது பைசா கணக்கு சொன்னேனே, அதை வச்சு நம்ம அடி வயிற்றுல கை வைக்கிறாங்க. அவங்களுக்கு நம் நம்மேல் கை வைப்பவர்களுக்கு நம் விரலில் மை வச்சா வேலை முடிஞ்சது. இவர் நல்லா பாத்துக்குங்க, இந்த முகத்தை மறந்துடாதீங்க. அந்த பேப்பர்ல இருக்கும், அதை பார்த்து கொடுங்க. கரெக்டா எல்லாரும் அதுக்கே குத்தினா என்னதான் இவிஎம் மிஷின் கோளாறு பண்ணாலும் கணக்கு நம்ம சைடுல முடியும். மறந்து விடாதீர்கள், இது நாடு காக்கும் தருணம். என்ன நாடு காக்கணும், தமிழ்நாடு தானே இது அப்படின்னு. இல்ல, அப்படி நினைச்சோம்னா நாடே கிடையாது. தமிழ்நாடுன்னா இந்தியாவும் தான். தமிழ் வாழ்க சொல்லுவோம், இந்திய திணிக்காதேன்னு சொல்லுவோம். இந்தி வாழ்கன்னு சொல்ல மாட்டேங்களா? சொல்றோம். எங்க வாழணுமோ அங்கே வாழட்டும். எங்க வீட்டு திண்ணையில வந்து நீங்க சீட்டாட முடியாது. புரியுதுங்களா? பெரியார் இன்று உயிரோடு இருந்திருந்தால் டெல்லிக்கு என்ன செய்தி சொல்லுவாரோ அதை செய்யும் நாள் நெருங்கி விட்டது. அதை கொண்டு சேர்க்கும் வேலை இவருடையது. அதை செய்யுங்கள். திமுக வேட்பாளர் திரு கே இ பிரகாஷ் படித்தவர், பண்பாளர், ஈரோட்டை அறிந்தவர், பிறந்தவர், பிறப்பால் அனைவரும் சமம் என்பதை உணர்ந்தவர். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள். வாக்களியுங்கள் மட்டுமல்ல, மிக பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் இவரை வெல்ல வைக்க வேண்டும். நாளை நமதே. வணக்கம்.
நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே, நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே, போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே, காலபதமாய் சாதகமாய் கணிகிறதே, போரும் வருங்கால் வென்றிடுவோம் என்கிறதே, பழந்தமிழர் பெருமையெல்லாம் புரிகிறதே, புது உலகம் புதிய யுகம் பிறக்கிறதே.
தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் Makkalneedhimaiam. மக்கள் ஆட்சி செய்யும் நம் Makkalneedhimaiam. காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே, நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே. போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே. காலம் பதமாய் சாதகம்.